கர்த்தர் நாம் மகிமைப்படட்டும். இந்த அருமையான புதிய நாள் காலை வேளையிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த சந்தோஷம். ஒரு புதிய வார்த்தைகளோடு கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்கும்படியாக இந்த காலை வேளையில வந்திருக்கிறார். உங்களுக்கு அவர் வசனத்தை வாசித்து, ஒரு புதிய லோகோஸ் வார்த்தையை வாசித்து நான் உங்களுக்கு செபிக்க விரும்புகிறேன். ஆதியாகமத்தின் புஸ்தகம் பன்னிரெண்டாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்திலே உள்ள ஒரு ஆசீர்வாதமான ஒரு வசனத்தை உங்களுக்கு சொல்லி, கர்த்தர் தம்முடைய பிள்ளைகளை எப்படி ஆசீர்வதிக்கிறார் என்று சொல்லி உங்களுக்கு சொல்லி உங்களுக்கு செபிக்கிறேன். உன்னை ஆசீர்வதிக்கிறவர்களை நான் ஆசீர்வதிப்பேன், உன்னை சபிக்கிறவனை சபிப்பேன், பூமியில் உள்ள வம்சங்கள் எல்லாம் உனக்குள்ள ஆசீர்வதிக்கப்படும். கடைசி வார்த்தை சொல்லப்பட்டிருக்குது, பூமியில் உள்ள வம்சங்கள் எல்லாம் உனக்குள் ஆசீர்வதிக்கப்படும் என்றார். ஆண்டவர் அந்த நாட்களிலே ஆபிரகாமை அழைத்தார். ஆபிரகாமை அழைத்து அவனை தனியே பிரித்து கொண்டு வந்து அவனை ஆசீர்வதித்து அவன் மூலமாய் இந்த உலகத்தை ஆசீர்வதிக்க விரும்பினார். ஆபிரகாமுக்கு இன்னொரு பெயர் இருக்குது, விசுவாசிகளின் தகப்பன். விசுவாசிகள் எல்லாத்துக்கும் அவன் தான் தகப்பன். சகோதரர், இன்றைக்கு இந்த உலகத்தில் உள்ள பெரிய எல்லா விசுவாசிகளும் ஆண்டவரை நம்புகிற எல்லா ஜனங்களுக்கும் தகப்பனாய் மாறினான், மாற்றினார் ஆண்டவர். அது அங்க சொல்லப்பட்டிருக்கிறது, பூமியில சகல வம்சங்களும் உனக்குள் ஆசீர்வதிக்கப்படும். உன்னுடைய விசுவாசத்தினால், உன்னுடைய ஆசீர்வாதத்தினால் எல்லாம் ஆசீர்வதிக்கப்படும். ஏன் அப்படி ஆசீர்வதிக்கப்படும் என்றால், கர்த்தர் அவனுக்கு சொன்னதை அப்படியே நிறைவேற்றினான். கர்த்தர் கீழ்ப்படிந்தான். தேவ வார்த்தைக்கு கீழ்ப்படியும் போது தேவன் கொடுக்கிற ஆசீர்வாதங்களை முழுமையாய் பெற்று அனுபவித்தவன் ஆபிரகாம். இந்த நாளில் அருமையானவர்களே, இந்த கால வேளையிலே தேவன் உங்களை ஆசீர்வதிக்கும்படி வீட்டுக்கு வந்திருக்கிறார். பூமியில் உள்ள சகல வம்சங்களும் உனக்குள் ஆசீர்வதிக்கப்படும் என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். பூமியில் உள்ள ஆபிரகாம் சொன்னார், இந்த நாட்கள் நம் மூலமா அநேகரை ஆசீர்வதிக்க கர்த்தர் விரும்புகிறபடினாலே இன்றைக்கு சொல்கிறார், உன்னை ஆசீர்வதிக்க நான் ஆசீர்வதிப்பேன். அது மாத்திரமில்லை, உன்னை சபிக்கிற நான் சபிப்பேன். எல் யாரெல்லாம் ஆசீர்வதிக்கப்படணும்னு நினைக்கிறாங்களோ அவர்கள் உன்னை ஆசீர்வதிப்பார்கள். உன்னை எவரெல்லாம் ஆசீர்வதிக்கிறோம்னு நினைக்கிறாங்களோ அவர்கள் கண்டிப்பா ஆசீர்வதிக்கப்படுவார்கள். அப்படி என்றால் தேவன் நேசிக்கிற ஒரு மனுஷனை எவன் நேசிக்கிறானோ அவன் ஆசீர்வாதமாக இருப்பான். சோதரன், அவனை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். அவனுடைய ஆசீர்வாதம் அவனை தேடி வரும். காரணம், தேவனுக்கு கீழ்ப்படுகிற ஆபிரகாம். அதைத்தான் நான் வாசிக்கிறோம். இந்த காலை வேளையிலே உங்களுக்கு சொல்ல வேண்டிய ஒரு வார்த்தை என்னவென்றால், இந்த ஆபிரகாமுடைய சந்ததி, இந்த ஆபிரகாமுடைய சரித்திரம் ஏன் எழுதப்பட்டிருக்கிறது என்றால், அவன் எழுபத்து ஐந்து வயது உள்ளவனாய் இருக்கும்போது கர்த்தர் அவனை கூப்பிடும் பொழுது, நீ இந்த ஜனத்தையும் உன்னுடைய ஜனத்தையும் உன்னுடைய ஜாதியும் உன்னுடைய சொந்தங்களையும் விட்டு புறப்பட்டு வா, நான் உனக்கு காண்பிக்கும் தேசத்தில் நீ போயின்னு சொல்லும் பொழுது அவன் ஒரு யோசனையும் செய்யாமல் கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து வந்தபடியினால், கர்த்தர் எங்க காட்டுறாரோ அந்த இடத்துக்கு போகலாம் என்று புறப்பட்டு அவனும் அவன் மனைவியும் அவர்களெல்லாம் புறப்பட்டு வந்தபடியினால் கர்த்தர் அவர்களை ஆசீர்வதித்தார். ஸ்தோத்திரம். இன்றைக்கும் அருமையான தேவனுடைய பிள்ளைகளை ஆபிரகாமுக்கு கொடுத்த ஆசீர்வாதத்தை உனக்கு கொடுப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். பூமியில சகல ஜனங்களும் உன்னாலே ஆசீர்வதிக்கப்படும் சொன்ன ஆசீர்வாதம் இந்த காலவேளையிலே உன்னை தேடி நம்மை தேடி வந்து கொண்டிருக்கிறது. நீங்கள் கர்த்தருடைய வார்த்தைக்கு முழுமையாக செவி கொடுத்தால் அவர் சொல்லுகிற காரியங்களை நீ செய்தால். ஸ்தோத்திரம். இன்னைக்கு ஆண்டவர் எதை பெருசா கேட்கிறார்? எந்த காரியத்தை கேட்கிறார்? அவருக்கு கீழ்ப்படிந்து நடப்பதே அல்ல, அவர் வார்த்தைக்கு கீழ்ப்படிதெல்லாம் வேற ஒன்றும் இல்லை. தேவ வார்த்தைக்கு ஜனங்களை கீழ்ப்படிய வேண்டும் என்று விரும்புகிறார். சரியான வழியில் நடத்துகிற தேவன், நம்மை நடக்க வேண்டிய வழியில் நடத்துகிற தேவன் நம்மோடு சொல்லுகிறார், நீ புறப்பட்டு போ, நீ இந்த காரியத்தை செய் என்று சொல்லி அவனுக்கு சொன்ன பொழுது அவன் யாருடையும் ஆலோசனை கேட்காமல் புறப்பட்டு சென்றதுதான் இங்கே வாசிக்கிறோம். அதனால தான் பூமியிலுள்ள சகல பாரு வம்சங்கள் உனக்குள் ஆசீர்வதிக்கப்படும் என்று சொன்னார். இன்றைக்கும் அருமையான பிள்ளைகளே, கர்த்தர் உங்களை உன் குடும்பத்தில் ஒரு ஆசீர்வாதத்தின் சேனலாக வைத்திருக்கலாம். யாருக்கு தெரியும்? ஆபிரகாமை ஆசீர்வதித்தது போல யாரெல்லாம் ஆபிரகாமை போல கீழ்ப்படுகிறார்களோ அந்த கீழ்ப்படுதல், அந்த ஆபிரகாமின் ஆசீர்வாதம் அவர் தலைமேல் அவர் சொல். இப்போ உங்க வார்த்தைக்கு கீழ்ப்படிந்த நீங்கள் கர்த்தரை கீழ்ப்படிந்த உங்க வார்த்தை உங்க மூலமா உங்களுடைய சந்ததிகள், சோத்திரம், உங்களுடைய பிள்ளைகள், பிள்ளைகளின் பிள்ளைகள் எல்லாம் கர்த்தருக்கால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாய் மாறுவார்கள். அதுதான் இந்த காலவெளியிலே கர்த்தர் நம்மோடு சொல்லுகிறார். இந்த நாட்களிலே ஓ கீழ்ப்படிதல் மூலமாய் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்ட ஆபிரகாம், நீங்களும் இந்த நாட்களிலே ஓ ஆசீர்வாதத்தை பெற வேண்டும் என்று விரும்பி பல வருஷமாய் ஜெபித்து பல காரியங்களை செய்து ஒழுங்கா சபைக்கு போய் வசனங்களை வாசித்து தேவனுக்கு பிரியமாய் நடக்கணும்னு நினைத்து முடியாமல் இருக்கிறீர்களா? தேவ வார்த்தைக்கு இன்றைக்கு கீழ்ப்படிய ஒப்பு கொடுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க வந்திருக்கிறார். இந்த கால வேளையிலே தேவ ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள கர்த்தர் உங்களை அழைக்கிறார். சகல வம்சங்களும் ஓ பாருங்க, இந்த ஆபிரகாமுக்கு கொடுத்த ஆசீர்வாதத்தை போல யாரும் இனிமேல் கொடுக்க முடியாது. ஏனென்றால் ஆபிரகாமுக்கு கீழே தான் எல்லா ஆசீர்வாதமாக இருக்கு. ஆனால் அந்த ஆசீர்வாதம் ஆபிரகாம் பிள்ளைகள், இன்றைக்கு நம்முடைய பிள்ளைகள், நம்முடைய பிள்ளைகளின் பிள்ளைகளுக்கு கர்த்தர் அதை கொடுக்க விரும்புகிறார். ஒரே ஒரு காரியம் என்னவென்றால் அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிதலாக இருப்பது. அவன் இடதுபுறம் வலதுபுறம் சாயாமல் புறப்பட்டு சென்றதை நீங்கள் அறிந்திருக்கிறீர்கள். அவன் எங்கே யாருடைய ஆலோசனை கேட்காமல் நீ புறப்பட்டு போ என்று சொன்னோடனே அவன் எல்லா ஜனத்தையும் இனத்தையும் சொந்தங்கள் பந்தங்கள் எல்லாற்றையும் விட்டு புறப்பட்டு போனான். இன்றைக்கு கர்த்தர் நம்மை ஆண்டவர் வேறு பிரித்து எடுக்கும் பொழுது எல்லாவற்றையும் விட்டு வாழ சிலவங்களுக்கு வர முடியல. ஐயோ, நாங்கள் என் குடும்பம் என்ன, என் கோத்திரம் என்ன, என்ன நினைப்பார்கள், எல்லாரும் நினைப்பார்களே, எல்லாரும் மோசமாக நினைப்பார்களே, திட்டம் நினைத்து கர்த்தருடைய வார்த்தை கீழ்ப்படியாமல் அதிலேயே சுழன்று கொண்டு இருக்கிறார்கள். தேவன் உன்னை ஆசீர்வதிக்க நினைத்து தனியே பிரித்தெடுக்க நினைக்கிறார். ஏன் அப்படி சொல்கிறேன் என்றால், தேவனுக்கு முன்பாக பரிசுத்தம் என்பது தனியே பிரித்தெடுப்பது. சோதரம் பழைய ஏற்பாட்டு நாட்களிலே பரிசுத்தமான ஜாதி என்று யாரை சொன்னார்? தேவனுடைய பிள்ளைகளை சொல்வதற்கு என்ன காரணம்னா, அவர்களெல்லாம் தனியே இருந்தார்கள், மற்ற ஜனங்களோடு கலக்காமல், மற்ற ஜனங்களில் பழக்க வழக்கங்களை கை கொள்ளாமல் அதை ஃபாலோ பண்ணாமல் தனியாக இருந்தபடினாலே அவர்கள் பரிசுத்த ஜனங்கள் அழைக்கப்பட்டார்கள். கர்த்தருக்கு கீழ்ப்படிகிற வார்த்தை வார்த்தையை கீழ்ப்படிந்து கர்த்தர் சொல்ல போல கேட்டபடினாலே அவர் பரிசுத்த ஜனங்கள், அவளை கர்த்தர் ஆசீர்வதித்தார். அதே போலதான் இன்றைக்கு உன்னை தனியே நீ எனக்காக இந்த காரியத்தை செய்ய வேண்டும் என்று கர்த்தர் உன்னோடு பேசுவாரானால், கர்த்தர் உன்னை வழிநடத்துவாரானால், வார்த்தையை கேட்டு கீழ்ப்படிந்து வா. இடது புறம் வலது புறம் எந்த புறம் போறேன்னு தெரியாமலே ஆபிரகாம் வந்தான். இன்றைக்கும் கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், ஐயோ நான் போனா எனக்கு யார் இருப்பா, யார் எனக்கு உதவி செய்வா, எங்க இருந்து உதவி வரும், என்னை யார் கவனித்துக் கொள்வார் என்று நினைக்காதபடி கண்மூடித்தனமாய் கர்த்தருக்கு கீழ்ப்படிகளை கொண்டுதான் பெரிய காரியங்களை செய்வார். இன்றைக்கு நம்ம யோசனை பண்ணிக்கொண்டே இருக்கிறோம். கர்த்தர் எத்தனை சொல்லி கேட்காமல் இருக்கிறோம். இன்னைக்கு ஆண்டவருக்கு முற்றுமாய் கீழ்ப்படியுங்கள். உங்கள் மூலமாய் அநேகரை ஆசீர்வதிக்க வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். உன் குடும்பத்தின் மூலமாய் அநேகரை ஆசீர்வதிக்க வேண்டும், உன் பிள்ளைகள் மூலமாய் அநேகரை ஆசீர்வதிக்க வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். அப்படின்னாலே இந்த கால வேளையிலே கர்த்தருக்கு நீ உன்னை முழுமையாக ஒப்புக் கொடுத்து, ஆண்டவரே நீ எங்க போ சொன்னாலும் நான் போவேன், நீ என்ன செய்ய சொன்னாலும் செய்வேன் என்று ஒப்புக் கொடுத்தார். தேவனுக்காக நான் எதையும் செய்வேன் ஒப்பு கொடுத்தால் கர்த்தர் உன் மூலமாய் சந்ததிகளை உன் சந்ததிகளின் சந்ததிகளை ஆசீர்வதிக்க இந்த கால வேளையில் வந்திருக்கிறார். வசனத்துக்கு கீழ்ப்படிய முடியுமானால் தேவன் வார்த்தை உங்க வாழ்க்கையில் இந்த நாட்கள் வந்து பலிக்கும். எத்தனை நாட்கள் ஜெபித்துக் கொண்டிருக்கிறேனே ஒன்று நடக்கவில்லை இருந்தால் வார்த்தைக்கு செவி கொடுங்கள். நீ ஜெபிக்கிறதை காட்டிலும் கர்த்தர் சொல்வதற்கு கீழ்ப்படிவதுதான் மேலானது. கர்த்தர் வார்த்தையை கீழ்ப்படியாமல் என்ன ஜெபம் பண்ணாலும் அந்த ஜெபத்தை கர்த்தர் கேட்க மாட்டார். அது அருவருப்பா இருக்கிறது. தேவ வார்த்தையை கீழ்ப்படிந்து நடந்தால் உடனே உனக்கு ஆசீர்வாதம் கடந்து வரும். இந்த காலை வேளையிலே பூமியில் உள்ள சகல வம்சங்களில் உன் உனக்குள் ஆசீர்வதிக்கப்படும். உன் மூலமாய் சகல ஜனங்கள் நான் ஆசீர்வதிப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆபிரகாமை போல ஒரு கீழ்ப்படிதல் இன்றைக்கு இருக்குமானால் நீ ஆசீர்வாதத்தின் பிள்ளையாய் மாறுவாய். கர்த்தர் உன்னை ஆசீர்வதிக்க வந்திருக்கிறார். ஒப்பு கொடுப்பீங்களா? ஆண்டவரே சொல்ல வேண்டியதை விட்டு, தேவையில்லாத விட்டு, உலக காரியங்கள்லாம் விட்டு கர்த்தருக்கு ஒப்பு கொடுங்க. கர்த்தர் உங்களையும் குடும்பத்தையும் இந்த காலை வேளையில் ஆசீர்வதிக்க விரும்புகிறார். தேவ ஆசீர்வாதம் உன் தலைமையில் வந்திருக்க, தேவன் வல்லமை வந்திருக்க ஒப்பு கொடுங்க. நான் உங்களுக்கு ஜெபித்து முடிக்கிறேன். பரலோகத்தின் பிதாவே, நல்ல ஆண்டவரே, இந்த கால வேளையிலே ஆண்டவர் ஆபிரகாமின் ஆசீர்வாதத்தை ஆண்டவரே இந்த ஜனங்கள் பெற்றுக்கொள்ளும்படியாக பூமியில் உள்ள சகல வம்சங்களெல்லாம் அவர்களுக்கு ஆசீர்வதிக்கப்பட்டது போல இன்றைக்கு இந்த வசனத்தை கேட்கிற எல்லாருடைய வம்சங்களும் ஆசீர்வதிக்கப்படும்படி உங்களுடைய வசனத்தை கீழ்ப்படி உதவி செய்யும்படி செபிக்கிறேன். ஆண்டவரே உமக்கு நன்றி. உம்முடைய வார்த்தை சொல்லுகிறது போல அநேகரை ஆசீர்வதிக்கிற வார்த்தையா இருக்கிறது போல இந்த கால வேளையில ஒவ்வொரு ஆசீர்வதி கண்ணீரோடு ஆண்டவரே கலக்கத்தோடு வேதனையோடு இருக்கிற எல்லா பிள்ளைகளை தொடுவீராக. அந்த அந்த பிரச்சனை அவளை மாற்றுவீராக, தூக்குவீராக, ஆசீர்வாதத்தை கொடுக்கும்படி செபிக்கிறேன். நாமத்தை மகிமைப்படுத்தி ஆசீர்வாதம் பார்த்து தாழ்த்தி உம்முடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதா. ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆபிரகாமின் பூமியில் சகல வம்சங்களில் உன்னை ஆசை உன்னுக்குள் ஆசீர்வதிக்கப்படும். எல்லா வம்சங்களும் உமக்குள் ஆசீர்வதிக்கப்படும் என்ற வார்த்தை நீங்கள் விசுவாசியுங்கள், உங்கள் வாழ்க்கையில் நடக்கும். தொடர்ந்து எனக்கு வார்த்தை பாருங்கள். இன்னொரு லோகோஸ் வார்த்தை மூலமாய் உங்களை சந்திக்கும் வரையிலும் கர்த்தர் தாமே எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.